Welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான நெத்திலி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நெத்திலி மீன் குழம்பு அப்படிங்கிறது வந்து மீன் குழம்புலேயே நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இதை வந்து எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம மீன் குழம்பு மசாலா பொடி வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு அரை கிலோ அளவுக்கு நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும். நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சாலும் செய்யலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சாலும் செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து பூண்டு வந்து ஜாஸ்தியாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் வச்சு அரைச்சிருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெண்டும் சேர்த்து சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுவோம், இதில் வந்து மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணு தக்காளியை இதில் ஊற்றிடலாம். நல்லா தக்காளியோட பச்சை மணம் போகவும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா இதோட தக்காளியோட பச்சை மணம் நல்லா போகணும். போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அதாவது தண்ணி எல்லாமே சுண்டி தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், குழம்போட டேஸ்ட்டு. நான் வந்து இந்த குழம்புக்கு மஞ்சள் தூள் எதுவும் சேர்க்கலை. ஏன்னா மீன்லேயே நான் மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் சேர்க்கலை. ஏன்னா அப்புறம் இந்த பொடியிலையும் நம்ம சேர்த்துருக்கோம். அதான் மீன் மசாலா பொடி இருக்கு இல்லையா, மீன் குழம்பு மிளகாத்தூள், அதுலேயே வந்து நமக்கு மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நான் சேர்க்கலை. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா இருக்கு இல்லையா, அதை தான் எடுத்து போட போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த மீன் குழம்பு மசாலா பொடி இருக்கு இல்லையா, அதையும் இதில் போட்டு வதக்கிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மீன் குழம்பு மசாலா பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மல்லித்தூள், ரெட் சில்லி பவுடர் சேர்த்து நீங்கள் குழம்பு வைங்க, நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த டைமில் நான் என்ன பண்ணியிருக்கேன், நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் இதில் ஊற்றிக்கலாம். எதுக்காக கம்மியாக ஊற்றிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி மாங்காய் சேர்க்க போகிறேன். இதில் இதில் வந்து மாங்காய் சேர்க்க போகிறேன். அரை மாங்காய், கல்லாமணி மாங்காய் இருக்கு இல்லையா, அரை மாங்காய், புளிப்பு ரொம்ப இல்லாத மாங்காவாக எடுத்துக்கோங்க. அரை மாங்காயை இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுருங்க. அது இந்த நெத்திலி மீன் குழம்புக்கு இந்த மாதிரி மாங்காய் சேர்த்து வைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிச்சுக்கிட்டு இருக்குப்பா. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், நான் வந்து தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் கால் மூடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு இரநூறு எம்எல் வர அளவுக்கு நீங்கள் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாலை இதில் ஊற்றிடலாம், தேங்காய் பால் ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், சின்ன பச்சை மிளகா, இது அவ்வளோ காரம் இருக்காதுன்றதுனால நான் ரெண்டு பச்சை மிளகா இதில் சேர்க்குறேன். இப்போ தட்டை மூடி வச்சுருவோம் லேசாக அந்த மாதிரி. பாருங்கள், இப்போ மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், நம்ம மீனெல்லாம் எடுத்து போட்டுடலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. இப்போ இந்த இந்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம் நம்ம. பாருங்க, இந்த மீன் குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், காஷ்மீரி சில்லி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. பாருங்க, மீன் குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது டீஸ்பூனில் எடுத்தால் கால் ஸ்பூன் அளவுக்கு வரும். காஷ்மீரி சில்லி வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் பொரிச்சதை இதில் ஊற்றிடலாம்.
நெத்திலி மீன் குழம்புக்கு மட்டும் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இதெல்லாம் நல்லா ஒன்றா கொதிக்கட்டும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாங்காயோடு சேர்ந்து நல்லா வேகணும். வேகும் போது நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை மட்டும் லேசாக எடுத்து வ கொஞ்சமாக பிச்சு போட்டுட்டு இந்த குழம்பை எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்ப உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு வைங்க. அப்படின்னா ரெட் சில்லி பவுடர், மல்லித்தூள் போட்டு வைங்க. நிறைய பேர் இப்போ நான் மீன் மசாலா போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கீங்க, மீன் குழம்பு மசாலா ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கீங்க. அதாவது வாட்ஸ்அப் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருக்கீங்க ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. மீன் ஃப்ரையும் வந்து நம்மக்கிட்ட வந்து எந்த கலரிங்கும் சேர்க்காம நம்ம வந்து காஷ்மீரி சில்லிலாம் சேர்த்து செஞ்சுருக்கோம் அப்படின்றதுனால நமக்கு வந்து மசாலா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, கலரிங்கும் கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி எல்லாருமே வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். மீன் குழம்பு மசாலாவுமே அப்படி தான். நீங்கள் சொன்ன ஃபீட்பேக் தான் இது, ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம வந்து மீன் குழம்பு இவ்வளோ நாள் போடாமல் விட்டுட்டோமே அப்படின்ட்டு நிறைய பேர் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்றீங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மீன் நெத்திலி மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரண எந்த மீன் வாங்கினாலும் மீன் குழம்பு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மீன் குழம்பு பொடி வச்சுட்டு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.